அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழக அரசுலேருந்து வந்திருக்கக்கூடிய நிரந்தரமான பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அலுவலக உதவியாளர் உட்பட ஆறு விதமான பதவிகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு முதல் எனி டிகிரி படித்தவர்கள் வரை விண்ணப்பிக்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பதவிகளுக்கு ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். ஸோ கொடுத்துருக்க போஸ்ட் அனைத்துமே பார்த்தீங்கன்னா permanent job தான். ஸோ இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். ஸோ வாங்க, ஸோ இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் நிறையா நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ வாங்க நாம வீடியோக்குள் போகலாம். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா the Thoothukudi district cooperative milk producers யூனிட்ல இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ கொடுத்துருக்க போஸ்ட் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ரெகுலர் பேசிஸ் தான், permanent job தான். ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்கன்னா, டெக்னீஷியன் எலக்ட்ரிக்கல் சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்து ஐநூறு அறுபத்தி ரெண்டாயிரம் ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்க வேண்டும். ஐடிஐல பார்த்தீங்கன்னா எலக்ட்ரீஷியன் ட்ரேட் வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா national trade certificate and B licence or டிப்ளமோவில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் வந்து இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கணும் அண்டு சி லைசன்ஸ். அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் லேபு சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்து ஐநூறு அறுபத்தி ரெண்டாயிரம் ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் லேப் டெக்னீஷியன் வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஹெச்பிடி சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்து ஐநூறு அறுபத்தி ரெண்டாயிரம் இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா valid driving licence to drive heavy வெஹிக்கிள்ஸ்க்கான driving licence இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் மினிமம் த்ரீ இயர்ஸ் வந்து இருக்கணும். அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா எல்விடி சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்து ஐநூறு அறுபத்தி ரெண்டாயிரம் இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்க வேண்டும். லைட் வெஹிக்கிள்ஸ்க்கான டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வந்து இருக்கணும். அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்து எழுநூத்தி ஐம்பதாயிரம் இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். எட்டாம் வகுப்பு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா சீனியர் ஃபேக்டரி அசிஸ்டன்ட் சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்து எழுநூத்தி ஐம்பதாயிரம் நான்கு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்க வேண்டும். அல்லது ஐடிஐல எந்த ட்ரேட் வேணாலும் முடித்திருக்கலாம். எனி டிகிரி முடித்திருந்தாலும் எஸ்எஃப்ஏ போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஓசி, எம்பிசி, பிசி பார்த்தீங்கன்னா இருநூற்று ஐம்பது, எஸ்சி, எஸ்ஏ, எஸ்டி வகுப்பினருக்கு பார்த்தீங்கன்னா நூறுரூபா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னா இதற்கான விண்ணப்ப படித்து பூர்த்தி செஞ்சுட்டு அதோடன் பார்த்தீங்கன்னா தேவையான ஆவண நகல் அனைத்தும் செல்ஃப் அட்டாச் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து ஸோ இந்த அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க, தூத்துக்குடி அட்ரஸ். ஸோ இந்த அட்ரஸுக்கு பார்த்தீங்கன்னா அனுப்பி வைக்க வேண்டும். ஸ்பீடு அப்படின்னா ரீசல் போஸ்ட் மூலமாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும்.
ஸோ அதுக்கான விண்ணப்ப படிவம் இதுதான். ஸோ பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் இணைத்து அனுப்ப சொல்லியிருக்காங்கன்னா self attest xerox copies of certificates, hall tickets ரெண்டு, டிடி ஒரிஜினல் டிடி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்ரஸ் என்வலப்பு மூன்று, ஃபோட்டோ மூன்று. ஸோ அதுக்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஹால் டிக்கெட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அனைத்துமே பூர்த்தி செய்து அவர்கள் கொடுத்துருக்க முகவரிக்கு பார்த்தீங்கன்னா அனுப்பி வைக்க வேண்டும். அதுக்கடுத்து என்வலப் ஃபார்மேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கிடுங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா technician electrical, technician lab, H V D, L V D, office assistant, senior factory assistant. ஓசிக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வயது பார்த்தீங்கன்னா முப்பது வயது. எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து, எம்பிசி, டிஎன்சி, பிசி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயது. அதுக்கடுத்து செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர் ஒன்று டு ஃபைவ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நோ ரிட்டன் டெஸ்ட், ரைட்டுங்களா. அதுக்கடுத்து ரிட்டன் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐந்து மார்க்ஸ், ஓரல் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கூடுதல் விவரங்களும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரீட் பண்ணிக்கிடுங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும் இந்த நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. ஸோ ஒன்றுக்கும் மேற்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பினால் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும்.